வணக்கம் சாமி.
வணக்கம்.
சிவமந்திரம்.
வணக்கம். வணக்கம். சொல்லுங்க.
சற்று
என்னது?
சற்று டவுட்டு, அதை பற்றி ஐயா
சொல்லுங்க, என்ன
விளக்கி சொன்னால் கொஞ்சம் இதாக இருக்கும். சிவமந்திரங்கள் எத்தனை உள்ளது பற்றி சற்று தாங்கள் விளக்கி கூறினால் மிகவும் சந்தோஷப்படுவோம் நாங்கள்.
நல்லது. சிவ மந்திரங்கள் எண்ணற்ற மந்திரங்கள் உள்ளன. யார் எதை நோக்கி அம்மந்திரத்தை உச்சாரணம் செய்கிறார்களோ அவருடைய இலக்குக்கு ஏற்றவாறு அந்த மந்திரத்தை பயன்படுத்தும் பொழுது அது தன்னுடைய பயனை கொடுக்கும். இதில் சாதாரணமாக நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டது நமச்சிவாய என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது நமச்சிவாய என்றால் தூள பஞ்சாட்சரம். சிவாய நம என்பது சூட்சும பஞ்சாட்சரம். சிவாய என்பது முக்தி பஞ்சாட்சரம். இப்படி காரண பஞ்சாட்சரம், ஆதி பஞ்சாட்சரம், அதிகாரண பஞ்சாட்சரம், ஏக பஞ்சாட்சரம் என பல பஞ்சாட்சரங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலனை தரும் சாதகர்களுக்கு. சரி, இப்பொழுது இத்தனை பஞ்சாட்சரங்களையும் விளக்கம் கொடுத்தால் இப்பொழுது இந்த வீடியோவில் நிறைய நேரம் ஆகும் என்பதால் நான் ஒரு 3 பஞ்சாட்சரத்துக்கு விளக்கம் தருகிறேன். முதலில் தூள பஞ்சாட்சரம். தூள பஞ்சாட்சரத்தில் நா என்ற அச்சரத்தை முன்னிலைப்படுத்தி சிவமந்திரம் சொல்லப்படுகிறது. நமச்சிவாய என்பதுதான் தூள பஞ்சாட்சரம். ஏன் இதற்கு தூள பஞ்சாட்சரம் என்று வந்தது என்றால், சிவனை சிவா என்று நேரடியாக அழைக்க கூடாது. நம என்று அந்த வணக்கத்தை தெரிவித்த பின்னரே சிவாய என்று சொல்ல வேண்டும். எனவே இது நமச்சிவாய என்ற ஒரு பொது மொழி தொடர வரிசையில் இருப்பதால் இதற்கு தூள பஞ்சாட்சரம் என்று பெயர். இந்த தூள பஞ்சாட்சரத்தை சரியை நெறியில் நிற்பவர்கள் செய்வார்கள், ஓதுவார்கள். சரியை நெறி என்பது இறைவனுக்கு தொண்டு செய்வதும் மக்களுக்கு தொண்டு செய்வதும் ஜீவகாரிய ஒழுக்கத்தை பின்பற்றுபவர்களுமாகிய சிவபக்தர்கள் தான். வைணவ பக்தர்களாக கூட இருக்கலாம். பலன் சிவமந்திரத்தை யார் உச்சரிக்கிறார்களோ அவர்கள் பயன்பெறப் போகிறார்கள். இதில் சமயம் ஒரு விஷயமே அல்ல, விருப்பம்தான் இங்கு முக்கியம். இந்த தூள பஞ்சாட்சரமாகப்பட்டது லௌதீக வாழ்க்கையில் சுகத்தை விரும்புபவர்களும் போகத்தை விரும்புபவர்களும் உச்சரிக்கும் மந்திரம் இது. லௌதீக சுகத்தை இந்த தூள பஞ்சாட்சரம் கொடுக்கும். சூட்சும பஞ்சாட்சரம் என்பது சிகாரத்தை முன்னிலைப்படுத்தி மகாரத்தை இறுதி நிலைப்படுத்தி நடுநிலையில் யகாரத்தை நிறுத்துவதுதான் சூட்சும பஞ்சாட்சரம். இது சிவாய நம என்ற மந்திரமாகும். இதில் சிவ என்பது பதியை குறிக்கும், யா என்பது பசுவை குறிக்கும், நம என்பது பாசத்தை குறிக்கும். பதி, பசு, பாசம் இந்த சிவாய நமத்தில் அடங்குகிறது. சி என்பது சிவத்தை குறிக்கும், வாய் என்பது சிவ சக்தி அருளை குறிக்கும், யா என்பது ஆன்மாவை குறிக்கும், நா என்பது திரோத மலத்தை குறிக்கும், மாயை கண்மங்கள் அடங்கியது. மா என்பது ஆணவ மலத்தை குறிக்கும். எனவே இந்த அச்சரங்களில் நா என்ற திரோதாயி மலம் உலக நுகர்ச்சியில் அழுந்தி இருப்பதை உணர்த்துகிறது. மா என்பது ஆணவ மலத்தில் உயிர் அழுந்தி இருப்பதை குறிக்கிறது. வா என்பது சக்தி அருளை குறிக்கிறது. சி என்பது சிவனை குறிக்கிறது. இப்பொழுது சிவாய என்பதில் இந்த உயிரிலே இறைத்தன்மை கலந்துள்ளது என்பதை நமக்கு காட்டுகிறது. சிவ உணர்வு அந்த ஆன்மாவில் மிளிருகிறது, அதுதான் சிவா. நம என்பது அறியாமை நிலை, உலக மாய நிலையில் அழுந்தி இருக்கும் நிலை. இது ஆன்மாவில் உள்ளது என்பதை அது குறிக்கிறது. இதில் நம என்பது பின்னுக்கு தள்ளப்படுகிறது இறுதி நிலைக்கு, சிவ என்பது முன்னிலைப்படுத்தப்படுகிறது. அப்ப இந்த யா என்ற ஆன்மா சிவத்தையே முதலில் முன்னிலைப்படுத்தியதனால் இது கொஞ்சம் அறியாமையிலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைகிறது. ஆணவம் விலகுகிறது, ஆணவத்தை கடைநிலைப்படுத்துகிறார்கள், விலகிய நிலை ஏற்படுகிறது. இங்கு இந்த சிவாய நம என்பதில் உலக பற்றை அற்று மோட்ச நிலை அடைய விரும்புபவர்கள் ஓதும் மந்திரம்தான் இது. முன்ன தூள பஞ்சாட்சரத்தில் லௌகீகக்காரர்களுக்கு சொந்தமானது, அந்த உபயோகப்படுத்தும் ஓதும் மந்திரம் அது. சூட்சும பஞ்சாட்சரம் முக்தியை விரும்புவோர் வேண்டி உச்சரிக்கும் மந்திரம் இதுவாக இருக்கிறது. உலகப்பற்றில் நாட்டமின்றி மோட்சத்தை விரும்புவோர் இந்த மந்திரத்தை ஓதும் பொழுது சகல நிலையும் கேவல நிலையும் நீங்கி ஒரு இறை உணர்வுடன் கூடிய ஒரு நிலை உருவாகும். இதனால் அவர் எதிர்பார்த்த திருவருள் இவருக்குள் விளங்கும். இந்த திருவருள் இவருக்குள் விளங்கும் போது இது அருள்நிலையை அடைகிறது. இந்த ஆன்மா அருள்நிலைக்கு பக்குவப்படுத்தப்பட்டு மோட்சத்துக்கான தகுதியை அடையும் நிலையில் இந்த அட்சரம் கொண்டு வந்து நிறுத்துகிறது. இதுதான் சூட்சும பஞ்சாட்சரத்தின் விளக்கம். அடுத்து முக்தி பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரம் நிர்வாண தீட்சையில் ஒரு குரு மூலம் உபதேசிக்கப்படுவதாகும். சி என்ற சிகாரத்தை முன்னிலைப்படுத்தி யகாரத்தை பின்னிலையில் நிறுத்தும் ஒரு மந்திரம் சிவாய. சி என்றால் சிவம், வா என்றால் திருவருள், யா என்பது ஆன்மா. இங்கு நம என்ற அறியாமை, ஆணவ மலமும் கண்மமும் மாயமும் இங்கு இல்லை, அழிக்கப்பட்டு விட்டது. அந்த நிலையில் இந்த அச்சரம் விளங்குகிறது. எதை முன்னிலைப்படுத்துகிறது? திருவருளையும் சிவத்தையும். இந்த ஆன்மா துணை கொண்டு நிற்கிறது சிவாய என்று. இதில் வரும் மந்திரம் மலக்குற்றங்கள் இல்லை. இதில் ஞானத்தை விரும்பி மோட்சம் அடையும் நோக்கில் உள்ளவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து அருள்நிலையை அடைவார்கள். இந்த மூன்று எழுத்திலே தன் மனதை ஊன்றி அந்த மூன்று எழுத்தான அச்சரத்தின் பொருளை உணர்ந்து அந்த பொருளையே இடையறாது தியானித்து வரும்பொழுது அவருடைய ஆன்மாவினுள் சிவ உணர்வு மேலோங்கும், அருள் நிலையை அடைவர், பரமானந்த நிலையை சுகித்திருப்பர். ஆணவ மல குற்றங்கள் இதில் அனைத்தும் கழிந்துவிடும். அருள்நிலை ஒன்று மட்டுமே நிலைத்திருக்கும். இந்நிலையில் அவர் மோட்சம் அடைய தகுதி படைத்த நிலைக்கு இம்மந்திரம் அழைத்துச் சென்று விடுகிறது. இவ்வாறு சிவமந்திரங்கள் பல நோக்கத்திற்காக பல சாதகர்களிடையே கையாளப்பட்டு இந்த மானிட ஆன்மா மேல்நிலைப்படுத்தப்படுகிறது. இம்மந்திரங்களை ஒரு குரு மூலமாக ஒழுக்க நெறியை பின்பற்றுபவர்கள் மட்டுமே இதை பெற வேண்டும். பொன் பொருளை தானமாக கொடுத்து இதை உபதேசம் பெறக்கூடாது. இச்சிவ மந்திரங்கள் மனம், புத்தி, சித்தம் இவற்றை தெளிவுபடுத்துகிறது. எப்படி ஒரு பாத்திரத்தை நீர் கொண்டு கழுவுகிறோமோ இந்த சிவமந்திரங்களும் மனம் என்ற அழுக்கை கழுவி மன தெளிவையும் மன சுத்தத்தை ஏற்படுத்தும். புறத்தே அழுக்கை அகற்றுவது நீர், அகத்தே அழுக்கை அகற்றுவது சிவமந்திரமே. இதுதான் இந்த மூன்று சிவமந்திரத்தின் விளக்கம். மீதி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.